சென்னை உயர்நீதிமன்றத்தின் கூடுதல் நீதிபதிகளாக இருந்து வந்த இருவர் தற்போது நிரந்தர நீதிபதிகளாக பொறுப்பேற்றுள்ளனர். இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் மதன் இணைந்திருக்கிறார். மதன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியுடைய மொத்த காலியிடங்கள் பணியிடங்கள் 75 ஆகும். தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணியாற்றி வந்த நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர், பவானி சுப்பராயன், ஹேமலதா, நக்கீரன் மற்றும் சிவஞானம் ஆகியோர் இந்த மாதத்தில் மே மாதத்தில் ஓய்வு பெறுகிறார்கள். இதன் காரணமாக நீதிபதிகளுடைய அந்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை தற்போது 15ஆக உயர்ந்துள்ளது. அதே போல கர்நாடக மாநில உயர்நீதிமன்ற நீதிபதி ஹேமந்த் சந்தன் கவுடா மற்றும் தெலுங்கானா உயர்நீதிமன்ற நீதிபதி சுரேந்தர் ஆகியோர் இருவரையும் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றியும் கொலிஜியம் பரிந்துரைத்தது. அதையும் குடியரசுத் தலைவர் தற்போது ஏற்றுக்கொண்டுள்ளார். இதனிடையேதான் இதுவரைக்கும் கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூடுதல் நீதிபதிகளாக பணியாற்றி வந்த நீதிபதிகள் சி குமரப்பன் மற்றும் கே ராஜசேகர் ஆகியோரை சென்னை உயர்நீதிமன்றத்தின் நிரந்தர நீதிபதிகளாக நியமித்து தற்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த இரண்டு பேருக்குமே இன்று காலை சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள அரங்கில் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கே ஆர் ஸ்ரீராம் தற்போது பதவி பிரமாணம் செய்துள்ளார். கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் இவர்கள் கூடுதல் நீதிபதிகளாக இருந்து வந்த நிலையில் மேற்கொண்டு இவர்கள் நிரந்தர நீதிபதிகளாக செயல்பட உள்ளார்கள்.
விவரங்களுக்கு நன்றி மதன்.